அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். உலக சுகாதார நிறுவனத்தின் தலைமையகம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் உள்ளது. இந்த அமைப்பின் தலைவராக டெட்ரோஸ் அதானோம் உள்ளார். உலக சுகாதார நிறுவனம் WHO ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு அமைப்பாகும். உலகெங்கிலும் உள்ள பொது சுகாதார பிரச்சினைகளை தீர்க்கவும், சர்வதேச அளவில் சுகாதார நெருக்கடிகளுக்கு பதிலளிக்கவும், பொது சுகாதார கொள்கைகளை உருவாக்கவும் செயல்படுகிறது. வளர்ந்து வரும் நாடுகள் மற்றும் வறுமை நிலையில் இருக்கும் நாடுகளுக்கு இந்த அமைப்பின் பணியாளர்கள் சுகாதார சேவை அளித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக இந்த அமைப்பு நிதி பிரச்சினையால் பெரிய அளவில் சந்தித்து வருகிறது. அத்துடன் இந்த அமைப்புக்கு அதிகப்படியான நிதி வழங்கி வந்த அமெரிக்காவும் வெளியேறப்போவதாக அறிவித்துள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் ஆண்டுகளில் நிதி நிலைமை உலக சுகாதார நிறுவனம் மோசமாக அமையும். இந்நிலையில் தங்களது நிறுவனத்தின் துறைகளை பாதிக்கு பாதியாக குறைப்பதற்கும், பணியாளர்கள் செலவினத்தை கணிசமாக குறைப்பதற்கும் உலக சுகாதார நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அத்துடன் பல்வேறு நாடுகளில் உலக சுகாதார நிறுவனத்தின் மருத்துவ சேவைகள் பாதிக்கப்படும் என்றும் WHO அமைப்பு கூறியுள்ளது. அத்துடன் நிதி பங்களிப்புக்கு இனி சீனாவை நம்ப வேண்டியது இருக்கும் என்றும் அதிகாரிகள் கூறுகின்றனர். இது தொடர்பாக உலக சுகாதார நிறுவன நிர்வாக இயக்குனர் டெட்ரோஸ் அதானோம் கூறியதாவது: தற்போது ஆண்டு பட்ஜெட்டில் $600 மில்லியன் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அடுத்து வரும் 2 ஆண்டுகளில் 21% நிதி பற்றாக்குறை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது குறித்து உலக சுகாதார நிறுவன அதிகாரிகள் இன்று முதல் ஜெனீவாவில் நன்கொடையாளர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் இணைந்து ஆலோசித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மருத்துவ சேவை நெருக்கடிகளை முக்கிய நிதி வழங்கும் நாடான அமெரிக்கா இல்லாமல் எப்படி சமாளிப்பது என்பது குறித்து விவாதித்து வருகின்றனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நிதி பற்றாக்குறையால் 70 நாடுகளில் அத்தியாவசிய மருத்துவ சேவைகள் பாதிக்கப்படும் என்றும், அடிப்படை சிகிச்சை, தடுப்பூசிகள், மகப்பேறு பராமரிப்பு போன்றவை கிடைக்காததால் கோடிக்கணக்கான மக்கள் ஆபத்தில் உள்ளனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக ஆப்பிரிக்கா, தெற்கு ஆசியா மற்றும் லத்தீன் அமெரிக்காவின் குறைந்த மற்றும் நடுத்தர வருமான நாடுகள் மிகவும் பாதிப்படைந்துள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நிலைமை மோசமாவதை தடுக்க உலக நாடுகள் தீவிர முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றும் டெட்ரோஸ் அதானோம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.